எலக்ட்ரிக்கல் சாப்பர் வாங்கியிருக்கேன். அதை வாங்க நீங்கள் பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. இது ரொம்ப யூஸ் ஆகும்னு எல்லோரும் சொன்னாங்க, அதை தான் வாங்கியிருக்கிறேன். நான் 2 லிட்டர் உள்ளது நான் வாங்கியிருக்கேன். இது ரொம்ப நல்லாயிருக்கு. இதுக்கு வந்து உள்ள இப்போ எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு ஒரு கேட்லாக்கும் கொடுத்துருக்காங்க. இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்குள்ளே நல்ல பிளேடு வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து 2 4 பிளேடு இருக்குது. இதுக்குள்ளே அதை வைக்கிறதுக்கு ஒரு உள்ளார ஒரு குட்டியாக ஒரு ஸ்டாண்டு மாதிரி இருக்குது. அதில் நம்ம இதை ஃபிட் பண்ணிடணும். அதுக்கு மேலே இந்த மூடியை வச்சுட்டு தரலாம். இதை வந்து இதில் ஒரு ஹோல் இருக்குது பாருங்கள். அந்த ஹோலை வந்து இந்த இதில் ஜாயின் பண்ணிடணும். ப்ளக்கை மாட்டிட்டு நம்ம இது பண்ணிக்கிற வேண்டியதுதான். இதுதான் ப்ரெஸ்ஸிங். லேசாக ரெண்டுமே இதாகுது. நம்ம கையில் தான் ப்ரெஸ் பண்ணணும் இதில். வாங்க இதில் நம்ம வந்து என்ன பண்ணலான்னு பார்ப்போம். இதில் நிறைய வந்து முக்கியமாக வந்து மட்டன்லாம் கீமா பண்ணுவோம்ல, கொத்துக்கறின்னு சொல்லுவோம்ல, அது பண்ணலாம். வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணலாம், மாவு பிசையலாம்னு சொல்லி போட்டிருக்கு. நம்ம இதில் ஒன்று ஒன்றா செஞ்சு பார்ப்போம். நம்ம இப்போது இதில் வந்து காலிஃப்ளவர் போட்டு பார்ப்போம். இது நல்லா கட் பண்ணது நல்லா நைஸாக இருந்தாங்க. இந்த காலிஃப்ளவரை இதில் போட்டு பார்ப்போம். இதை கரெக்டாக வச்சுக்குவோம். போட்டு இதை லைட்டானா 2 கோடு இருக்குது இதில், ரெண்டுமே ஆக்ஷனில் இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு இதை நம்ம இது பண்ணிக்கலாம். போதும். கொஞ்சம் நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி தான் எடுக்க வேண்டியிருக்கு. இது வந்து செகண்ட் ரொம்ப ஸ்பீடு போல் இருக்குது. இப்போ பார்ப்போம் எப்படி கட் ஆகிருக்குதுன்னு பார்ப்போம். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க.
நல்லா காலிஃப்ளவர் அப்படியே இதாயிருச்சு. இது மாதிரி எல்லா காய்கறியுமே இதில் கட் பண்ணலாமா. இது வந்து கட்டாயம் வந்து ரொம்ப நம்ம கீமாலாம் பண்ணுறதுக்கு வந்து கொத்துக்கறி பண்ணுவோம், கோலா பண்ணுறதுக்கெலாம் இந்த மாதிரி அரைக்கும் போது நம்மளுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க வேறெல்லாம் கட் பண்ணி பார்ப்போம். இது பாருங்கள், இப்படியும் அரைச்சிக்கிறலாம் கொஞ்சமாக போட்டு. அது ரொம்ப நைஸாக இது கொஞ்சம் கட் பண்ணியிருக்கேன். இதை விடவும் இன்னும் கொஞ்சம் பெருசாகவும் கட் பண்ணிக்கிறலாம் நம்ம. இதுக்கு தேவையான கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். பார்ப்போம் எப்படி அரைக்குதுன்னு பார்ப்போம். இது நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிறதுனா நல்லா வைப்ரேஷன் ஆகுது. அதனால் இதை மட்டும் கொஞ்சம் நல்லா டைட்டாக பிடிச்சிக்குவோம். இப்போ பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம். இங்கே பாருங்கள், எல்லாம் ஒன்றா கலந்துருக்கு. இந்த புட்டு மாவுலாம் இதில் வந்து கலக்கலான்னு போட்டிருந்தாங்க. பாருங்கள், புட்டு மாவு பதத்துக்கு இதாக இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன் இதில். பாப்பா எப்படி இருக்குன்னு. அக்கா நல்லா இருக்கு, போதும் தண்ணி. இதுதான் ப்ரெஷ்ஷிங். நமக்கு வந்து எவ்வளோ நேரம் வேணுமோ அந்த மாதிரி ப்ரெஷ்ஷிங் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஓகே, நல்லா வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா சூப்பர். இங்கே பாருங்கள், நல்லா இதாகிருக்கு. நம்ம கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றிருக்கோம்னு நினைக்கிறேன். இப்போ கொஞ்சம் போட்டு பார்ப்போம். சூப்பர். இந்த பிளேடு வந்து பயங்கரமாக ஷார்ப்பாக இருக்குது. சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவோம். இங்கே பாருங்கள், நல்லா வந்துருச்சு சப்பாத்தி மாவு. இது 2 பேர் அளவுக்குள்ள இது வந்து போடலாம். நான் கொஞ்சம் தண்ணியாக ஊற்றிருக்கேன், இன்னும் கொஞ்சம் மாவு கெட்டியாக போடணும். கொஞ்சம் தண்ணியாக இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் மாவு போட்டோம்னா நல்லா ஆனால் உருண்டு வந்துருச்சு பாருங்கள். இது நம்ம கையில் வந்து நல்லா உருட்டி வச்சுக்கிடுவோம். சூப்பர். இதுலேயே வந்து மட்டன்லாம் இது பண்ணணும், ரொம்ப நல்லா இருக்குமா. இன்னொரு நாளைக்கு மட்டன் போட்டு இது பண்ணி பார்ப்போம். இதே மாதிரிக்கு நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த காலிஃப்ளவர்லாம் வந்து நல்லா அழகாக வந்துருச்சு. இது மாதிரி எல்லா காய்கறி வெங்காயம் எல்லாமே இதில் போடலாம் அப்படின்னு இருக்காங்க. இதே மாதிரி நீங்களும் போட்டு பாருங்கள். இந்த பிளேடு வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது, கொஞ்சம் பார்த்து இது பண்ணுங்கள். இந்த மூடியில் தான் வந்து எல்லாமே இதாக இருக்குது. இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? 2 கோடு இருக்கா? ஒரு இடத்துல 2 கோடு இருக்குது, ஒரு இடத்துல ஒரு கோடு தான் இருக்கு பாருங்கள். நான் மாவு வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இது ஒரு கோடு, இந்த இடத்துல 2 கோடு. இது வந்து ஃபாஸ்ட்டு, 2 வந்து ஃபாஸ்ட்டு, இந்த ஒன்று வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் ரொம்ப வைப்ரேஷன் ஆகுது. நம்ம வந்து இந்த இடத்துல பிடிச்சிக்கிறோம், இங்கே பிடிச்சிடக்கூடாது. இங்கே அமுக்கின உடனே ட்ரைங்கன்னு ஓட ஆரம்பிச்சிடும். இந்த இடத்துல தான் பிடிச்சிக்கிறோம் நம்ம. பிடிச்சிட்டு இது பண்ணுங்கள். இது மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. விலையும் கம்மி தான், 900 ரூபாயிலேருந்து இருக்குது. நான் வாங்கினது 1200 ரூபாய்க்கு உள்ளது வாங்கினேன். ரொம்ப நல்லா இருக்குது. இது மாதிரி நீங்களும் வாங்குங்க, செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது. Thank you, bye. பண்ணி பார்ப்போம். நான் வந்து 2-3 தான் இங்கே பாருங்களேன், 2-3 தான் பிச்சு இதில் போட்டிருக்கேன். கீரையை தண்டு மட்டும் எடுத்துகிட்டு போட்டிருக்கேன். இது எப்படி கட் பண்ணுதுன்னு பார்ப்போம். நல்லா பொடிசாக கட் பண்ணியிருக்கு. ஆனால் நம்ம நல்லா கொஞ்சம் இந்த தண்டெல்லாம் போடாமல் இருக்கணும் போல இருக்குது. இந்த தண்டு மட்டும்தான் இதாக இருக்குது. அதற்கு கீரை வந்து நல்லா இதாக இருக்குது பாருங்க. நல்லா நைஸாக கட் ஆகிருக்கு. ஒரு ஒரு இலைகள் மட்டும் தான் நம்ம கரெக்டாக அமைக்கும். இந்த தண்டு மட்டும் கட் ஆகலை. மறுபடியும் போட்டு பார்ப்போம். கீரை போட்டு பார்ப்போம். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். எல்லா இதுலையும் இருக்கிற மாதிரி தான். அந்த பெருசாக போட்டால் மட்டும் இதாக மாட்டேங்குது. கொஞ்சம் மேலாப்பில் உள்ளது மட்டும் இதாக இருக்குது பாருங்க. நல்லா கட் பண்ணிருச்சு பொடிசாக. இதை விட நம்ம இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும்னா நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துருந்துருக்கலாம்னு நினைக்கிறேன்.
சூப்பராக இருக்குது. இது நல்லா யூஸ் ஆகுது, விலையும் கம்மி தான். நம்ம இந்த மிக்சியில் உள்ளது வந்து நான் வாங்கினேன். அது ரொம்ப பார்ட்டு உள்ளுக்குள்ள மிக்சி மேலே ஜார் மேலே தூக்கி வச்சு நம்ம இது பண்ணி அதை எடுக்கிறது கஷ்டமாக இருக்குது. இதை பாருங்கள், இது ஒன்றுங்க வாங்க. இது வந்து கட்டாயம் வந்து நான் இது விளம்பரதாரர் நிகழ்ச்சியே இல்லை, நான் விளம்பரத்துக்கு நான் சொல்லலை. இது நான் வாங்கினதுனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, பாய். பாருங்கள், இது எல்லாமே இதுக்கு மட்டன் மட்டும்தான் அரைக்க வேண்டியதில்லை, இது எல்லாமே இதில் பண்ணலாம் ஈஸியாக. இது எனக்கு ரொம்ப யூஸாக இருக்குது. அது மாதிரி நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள்.